ஸோ முதலில் நான் சொல்ல விரும்பப்படுகிறது, இந்த ஃபோரம் வந்து எல்லாருமே ரன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் இதை இவ்வளோ நாள் இவ்வளோ வாரம் கடந்து அதை 3 சாப்டராக உருவாக்கி கொண்டு போனது பெரிய விஷயம். இது வந்து அதை பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய பொறுப்பு, எவ்வளோ பெரிய கஷ்டன்றது. அதை வந்து சிறப்பாகவும் இன்னும் நாலாவது அணிக்கு தயாராகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். செங்காந்தல்லேருந்து இது அடுத்த அணி சீக்கிரமாக உருவாகுன்ற எண்ணம் எனக்கு இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த அணி சகாயம்ராஜ் தலைமையில் எடுத்திருக்காரு. ஒரு பொறுப்பை வந்து சுமையாக எடுக்காமல் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிறதே ஒரு பெரிய கடமை. அது அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவர் மேலும் மேலும் அடுத்த அணியை உருவாக்குவார் என்ற எண்ணம் எனக்கு தெரிகிறது. ஸோ மேலும் நம்ம அமைப்பு இன்னும் பெருகணும், வளரணும் என்ற எண்ணத்தில் நான் இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி.